उपाय दमाम उपईदमा देवदर्तिस्तम प्राधोस्ट्रेस्तिमर्द मे क्षुप्य पातामलांजा लक्ष्मीर्नाथ जाम्यह अभूमद्वारा ईश्वरी दीप रूपेण संस्थि नमस्त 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 नमो नम ओं सिंदूरारुण विग्रहायना वणिज्य मौल स्मृ ताशेखरा मुगेहात् दस रक्त ब्रतीकटस्थ रक्तरणी परा परामंबिका दीप महालक्ष्मी अंबिका दी नमह हिण्यवर्ण हरणीं सुवर्णरज दस्रा चंद्रा हिन्मदी लक्ष्मी जातवेद महाबह काम महा वेदो लक्ष्मी मनपकानीम यस्यािरण्यं विंदेयं बुरीषानगम अश्वूर्भरदम्यामस्तिनाथ प्रबोधिनी श्रिय देवी महत्वदे श्रीर्मा दीजद हिरण्य प्राकारा जुली क्लुप्तां दृपदी पद्स्थिता पद्मर्णंतावियजपेद्मा पद्मूरो पद्षी पदसंभ तन्मे पसति पद्मीन सौख्यं लवाम्यहम अश्वदादी गोदादी धनदादी महातने धनम देवी सर्व काम सदे मे बदमाणे बदमी ओम शुभम भवतु कल्याणी आदुरारोग्य संपदा छत्रबुद्धि विनादाय दीपर्ज्योतिर् नमोस्तुते दीप महालक्ष्मी अंबिका नमः महा। नमोस्तुते महामाये श्रीपीठे स्वरभूतिदे సంగచక్రగతాలక్ష్మిర్నమోస్ధర్వూడో లక్ష్మీ సంస్థి నమస్త నమస్తాధర్వూదే మాతృ సంస్థిత నమస్తే నమస్తై నమో నమేవీధర్ూ విద్యా సంస్థి నమస్తా आगुवागनम जय जय आशपो मनोज्ञे त्रिभुवन भूतिगिरी प्रसीद वज विष्णुपत्नी क्षमा देवी मतवे मातव प्रजा लक्ष्मी देवी नमाम वल्ल महादेव विदे विष्णुपत्त धीमहे तन्नो लक्ष्मी प्रधोदना ീപ മഹാലക്ഷ്മി അമ്പികാജി നമ ഓർഗേശം വണക്കം ആയി പൂജ ആശ് ബാബി സർ ഇല്ല ப்ரொடியூசர் திரு சார் சொன்ன மாதிரி ரொம்ப அது அந்த ஒரு இருக்கும் பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும் சினிமா மேல அவ்வளோ பேஷன் அவருக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும் போதே எனக்கு ஒரு பாசிட்டிவ் வாய்ப்பு திருக்குமரன் குமரன் சார் சொல்ல வேணாம் நல்ல ஒரு அருமையான கதையோட வந்தாரு அகேன் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு ஸோ பாலாசர் படம் அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்றோம் பாலாசர் படம் லாஸ்ட் ஷெடியூல் இன்னொரு டென் டேஸ்ல முடியுது ஆக்சுவலா இன்னைக்கு நாங்கள் எந்த அனவுன்ஸ்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்றது ஏன்னா டைட்டில் எல்லாமே வந்து இன்னொரு டென் டேஸ்ல ரிவீல் பண்ணலான்றது தான் ஸோ டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து அன்னைக்கு ஆர்டிஸ்ட் குவார்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து அன்னைக்கு தெளிவாக பேசலாம்னு நினச்சோம் பட் இன்னைக்கு வந்து திடீர்னு மயக்க கொடுத்தா கூட சதீஷ்ஸ் உங்க எல்லாரோடைய வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களும் வேண்டி இந்த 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 விழாவில் முதல் அவர் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்க எல்லாருக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் மனோஜனா தேங்க்யூ சோ மச் செகண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் பட் இருந்தாலும் அவருக்கும் அந்த சினிமா நிறையவே ஸோ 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 கதை அருண் இது உனக்கு இருக்கும் நீ கேட்டு பாரு அப்படின்னாரு எவ்ரி திங் நிறைய படம் ஐ திங்க் ஆன் டென் வில் பி அனௌன்சிங் ஆஃப் திங்ஸ் மச் பிரிங்யூ லோகேஷ் சார் தேங்க்யூ வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் ஸோ மச் பிக் பாஸ் புகழ் பாலாஜி முருகதாஸ் எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருக்குமரன் சாருக்கு ரொம்ப நன்றி அண்டு மனோஜ் பன்னோ சாருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் வந்து திருக்கோமரன் சொன்னார் அவர் சொல்லும் போது எனக்கு மைண்டில் என்ன வந்துச்சுன்னா நம்ம எப்படியாச்சு விக்டருக்கு வந்து ஒரு படி மேலே விக்டர் ஆகிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணிச்சு கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் அண்டு அருண்ஜய் சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி தேங்க் யூ ஸோ மச் நன்றி அடுத்தது தானியா ரவிச்சந்திரன் எல்லாருக்கும் வணக்கம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி நான் என்னோட நன்றியை பிடிஜி யூனிவர்சல் பாபி சாருக்கும் மனசாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஆல்சோ திருக்கும்புரன் சார் அண்ட் அருண் விஜய் சார் வெரி கிளாட் டு பி ஏட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் தேங்க்யூ நன்றி அடுத்து சித்த இத்தானி வணக்கம் ரொம்ப நேரமுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாருக்குமே பார்க்குறது ரொம்ப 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 சந்தோஷம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் யுவர் இன்னைக்கு என்ன சொல்றதுக்கு இருக்கு தெரியல நிஜமாவே பட் ஐ ஆல்சோ சே தட் நீங்கள் பிளெசிங்ஸ் அண்ட் குட் வைப்ஸ் நமக்கு கொடுங்க அண்ட் விஷிங் ஆல் தி வெரி பெஸ்ட் அடுத்த பாடல சரியர் கார்த்திக் நேதா யூனிவர்சல் தயாரிப்புள்ள கிரிஷ் திருக்குமரன் இயக்கத்தில் நம்ம அருண் விஜய் சார் நடிப்பில் இன்று துவங்கி இருக்கிற இந்த படத்தினுடைய துவக்க விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக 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 என நன்றியோடு வரவேற்கிறோம் முதல்ல பாபி சார் இன்னைக்கு வர முடியல தயாரிப்பாளர் அடுத்த புடிசர் மனோஜ் பினோ இப்போது பேசுவார் பேசுவ இந்த அருமையான காலை நேரத்தில் நேரம் ஒதுக்கி எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி பாபி பாலச்சந்திரன் என்ற உலக புகழ்பெற்ற ஒரு தொழில் அதிபர் அவர் தான் பிடிஜி யூனிவர் பிடிஜி யூனிவர்சலுடைய ப்ரொடியூசர் அவர் வந்து என்ன செஞ்சாலும் அதில் வந்து ஒரு சிறப்பு ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பார் அதனால் பாபினா பிரம்மாண்டம் பிடிஜி யூனிவர்சல்னா பிரம்மாண்டம் அதே மாதிரி பிடிஜி யூனிவர்சல் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸும் பிரம்மாண்டமாக இருக்கணும்னு நம்புவார் அதில் வந்து இது எங்களுடைய மூணாவது ப்ராஜெக்ட் டி மாண்டி காலனி டூலேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் செஞ்சிருக்கிற பிரம்மாண்டங்களெல்லாம் எல்லாம் இந்த படம் வந்து முறியடிக்கும்னு நினைக்கிறோம் அதில் மறுபடியும் அருண் விஜயனா பிரம்மாண்டம் திருக்குவரணா பிரம்மாண்டம் கதாநாயகிகள் சித்தி அண்ட் தானியா அதுவும் பிரம்மாண்டம் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் தொடர்ந்து பிடிஜி யூனிவர்சில் நிறைய படங்களை பண்ணிகிட்டே இருக்கோம் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விரைவில் நடக்கும் இந்த மாதமே நடக்கும் இந்த மாத கடைசியில் அதை பிளான் இருக்கோம் அதுக்கு வந்து பாபி பாலச்சந்திரன் வந்து உங்கள் எல்லாரையும் நேரில் மீட் பண்ணுவார் அது இதை விட இன்னும் பிரம்மாண்டமாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்போ மறுபடியும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம் அப்போ எல்லாருமே நிறைய பேசுவோம் நன்றி நன்றி சார் உங்களால் தமிழ் சினிமாவும் இந்திய சினிமாவும் பெருமளியாட்டம் அடுத்தது கேமராமேன் ஜோ எல்லாருக்கும் நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் என்னோட நண்பர்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்னோட ஆத்மாக்கள் எல்லாருக்குமே முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாபி சாருக்கு முதல்ல நன்றி இதை உருவாக்கி கொடுத்த மனோஜ் சார் என்னால் நம்பிக்கை வச்சு அவரோட பயணத்தில் அவர் இப்போ வந்து வேறு வேறு லெவலில் வந்துகிட்டு இருக்காரு அந்த பயணத்தில் பாலாசாருக்கு அடுத்து நம்பிக்கை வச்சு எனது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அருண் விஜய் சாருக்கும் நன்றி கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சாருக்கு அந்த படத்தில் நேஷ்னல் அவார்ட் கிடைக்கணும்னு சில கிளிப்ஸ் பார்த்தேன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது ரெண்டாவது விஷயம் நான் இந்த மேடையில் ஒரு டைரக்டராக நிற்கிறதுக்கு எனக்கு முதல் படத்தில் வாய்ப்பு கொடுத்த என்னோட குருநாதர் திரு ஏ முருகதாஸ் அவர்களுக்கும் மதல் சார் அவர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன் டைரக்டர் இன்றைக்கி வர்றதாக இருந்தது நைட் ஆறு மணி வரைக்கும் பாண்டிபஜாரில் ஷூட்டு நானும் அவர் கூட தான் நாலு மணி வரைக்கும் இருந்தேன் பட்டு ஏன்னா தெரில இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் வந்துக்கிட்டு இருக்கேங்கிறாரு நண்பர் லாகேஷ் அன்பு வேலை இருக்காரு தம்பி கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்ததாக எனக்கு ரெண்டாவது படம் கொடுத்த திரு மர்மலே சார் அவர்களுக்கும் நன்றி காலையில் மெசேஜ் பண்ணார் நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடக்கணும் அவரோட பிஸ்னஸ் எடுமே வாழ்த்தினார் நான் ஏன் ப்ரொடியூசர்ஸ் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறோங்க ஒரு படம் உருவாகிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம் ஒரு அஸ் அ டைரக்டராக ஒரு ஒரு என்னோடய உணவு பூர்வமான ஒரு எண்ணத்தை அவர் நான் பிறந்துக்கிறேன் இந்த நேரத்தில் தான் நான் பாபி சாரை பற்றி பேசணும் இந்த இடத்துல அவர் இல்லை ஒரு மனிதன் இல்லாத இடத்துல அவரை பற்ற சில நல்ல தகவல் சொன்னால் அது ஒரு நாகரீகமான நான் நம்புகிறேன் பாபி சார் வந்து அதாவது ஒரு பெண் மனிதத்தில் பிறந்து பல கோடிகள் சம்பாதிக்கிற நேர்மையான வழியில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம் அதையும் நம்ம பார்த்துருக்கோம் அதில் ஒருத்தர் ஆனால் அந்த பணத்தை நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற இந்த புரிதமான சினிமா தொழிலை நம்பி தன்னோட உயர்வை உழைப்பு எல்லாத்துலேயும் போட்ட அந்த பணத்தை நம்பி கொண்டாந்து இறக்கியிருக்காரு இந்த கதை மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் பட்ஜெட் பற்றி எதுவும் பேசல கதைக்கு எவ்வளோ தேவை அதை சொல்லுங்கள் இந்த வேடு சத்தியமாக உண்மை அவர் முகஸ்திக்காக சொல்லலை இதில் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு சாங்ஸு சூப்பர் ஹிட் சாங்ஸ் ஆல்பம் ஹிட் கொடுத்துருவேன் அது வந்து நம் சாம்சியஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையில் கொடுத்தே ஆகணும் ரெண்டாவது இவ்வளவு புரட்சியில் இதை எடுக்கும் எடுக்கும்போதும் அருண்ஜெய் சாட்டை ஃபஸ்ட்டு பேசும்போது உறுதி கொடுத்தாரு இந்த கதைக்கு என்ன தேவை அப்படின்னு டேரக்டரும் நீங்களும் நினைக்கிறீங்களோ அதை விட நான் ஒரு படி மேலே செய்கிறேன் எனக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படம் எங்களோட கம்பெனியை பேச நிற்கிற படம் நாங்கள் எங்கே இருந்தாலும் அதை பெரிய லெவலில் பேசணும் ஏகப்பட்ட துறையில் வந்து அவர் ஜெயிச்சிருக்கலாம் ஆனால் அந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேஷனோட நேற்று நைட்டு கூட ஃபோன் பண்ணி எல்லார்டையும் பேசுனாரு நான் இல்லைன்னு எனக்கு அந்த ஒரு இது தான் அடுத்த படம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த நேரத்தில் அவர் ஏன் நான் ஞாபகப்படுத்துகிறேன்னா அவருக்காக அவரோட அந்த பேஷனுக்காக இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அவருக்காக நான் கடுமையாக உழைப்பேன் ஒரு ஃபோக்கஸாக இந்த படத்தை நான் பண்ணுவேன் ரெண்டாவது விஷயம் வேறு என்ன சொல்கிற தெரியல எனக்கு சினிமாவில் பெரிய ஆசனம் கிடையாது தொடர்ந்து படம் பண்ணணும் ரெண்டாவது அதில் ஏதாவது புதுசாக தனித்தன்மையோட பண்ணணுங்கிறது தான் அதுக்கு இந்த கேப்புக்கு அப்புறமும் எனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் அம்பரிய மாஸ்டர்ஸ் அவங்களாம் வர முடியல லாக் ஆகிட்டாங்க என்னென்னு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக உங்களை சந்திப்பாங்க அன்பரி மாஸ்டர் சுப்பிரமணியண்ணா ரெண்டாவது லோகேஷ் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்காக வந்திருக்க என்னோட டைரக்டர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த கதத்தில் இந்த கதை நாமத்தில் ஈடுபட்டு இது வந்து பெரிய ஹிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு வந்திருக்காங்க டைரக்டர் வந்திருந்தால் அவர் நிறைய பேசியிருப்பார் இது இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரில அடுத்த நிகழ்ச்சி எங்களோட ஃபர்ஸ்ட் லுக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன் எனக்காக வந்துட்டு திரும்பவும் பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எனக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கு நன்றி அடுத்தடுத்து முறையில் பேசுறதுக்கான நான் இதோட வந்து விடை பண்ண நன்றி